தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்துங்க ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் அத்தானிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் கட்ரோடு தார் ரோட்டிலிருந்து ஒரு நூறு அடி தூரத்துக்கு பதினாறு அடி மண்ணுத்தட வசதி கொண்ட இடத்து அந்த தடத்தில் நாம் ஒரு ரெண்டு ஏக்கரை முப்பது சென்ட்டு தோட்டம் பார்க்க வந்துருக்குறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க இந்த ஏரியா முழுசுமே வந்து நல்ல தண்ணி ஏரியா. இப்போ நாம் பார்க்க வந்த காட்டிலையும் பார்த்திங்கன்னா இந்த அரக்கங்கோட்டை தடப்பள்ளி வாய்க்கால் இருக்குதுங்கள்ல, அந்த வாய்க்கால் பாசனம் உண்டுங்க. அதாவது வருஷத்தில் பத்து மாதத்துக்கு தண்ணீர் வரக்கூடிய அரக்கங்கோட்டை தடப்பள்ளி வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய காடு தான் நாம் பார்க்க வந்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வந்த காட்டுக்கு போகிற வழியில் இருக்கிற காடுங்க. ரெண்டு பக்கமே பார்த்திங்கன்னாங்க நல்ல ஒரு சிறப்பான நல்ல ஒரு தோட்டம். கரும்பு, வாழை, பாக்குத்தோப்பு, இந்த மாதிரி நல்ல ஒரு விவசாய ஏரியா. இதுதாங்க நான் பார்க்க வந்தது. இந்த வாழை தான் நான் பார்க்க வந்த காடு. பார்த்திங்கன்னாங்க இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலை இதுதாங்க. குபேர மூலையும் அக்னி மூலையும் நம்மளுக்கு இந்த பதினாறு அடி ரோடு பேஸில் வந்துடுதுங்க. பதினாறு அடி மண் தடை பேஸில் வந்துடுது. இந்த காட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னாங்க ஒரு நூற்றி பத்துலேருந்து ஒரு நூற்றி இருபது அடி தான் வருங்க. இந்த காட்டினுடைய அகலம் நூற்றி பத்துலேருந்து நூற்றி அடி தான் வரும். நீளம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வருங்க. நீளம்னா கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடி நீளம் வரலாம் வரும். உங்களுக்கு காட்டுற விளக்கமாக இதுதான் வந்து இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. தண்ணி சோர்ஸுக்கு தடப்பள்ளி வாய்க்கால் தண்ணி பாயுதுன்னு உங்களுக்கு சொன்னேன். அது போக வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு போரு, ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸு ரெண்டுமே இந்த காட்டுக்கு இருக்குதுங்க. இப்போ நாம் குபேர மூலை பாட்டோம், அக்னி மூலை பாட்டோம். ஆனால் வந்து செவ்வகமாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம அக்னி மூலையிலிருந்து ஜல மூலைக்கு ஒரே நேர் தான், வாயு மூலையிலிருந்து இல்லை குபேர மூலையிலிருந்து வாயு மூலைக்கு ஒரே நேர் தாங்க. காடு வந்து ஒரு செவ்வகமாக இருந்தாலும் கூட ஒரே நேர் வருது, எந்த கிராஸோ பெண்டோ எதுவும் இல்லை. அதே மாதிரி காடு வந்துங்க கிழக்கு வடக்கு சரிவில் தான் அமைஞ்சிருக்குது. கிழக்கு சரிவாகவும் எடுத்துக்கலாம், வடக்கு சரிவாகவும் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. இந்த சின்ன வாழை பார்க்குறீங்களா, இதெல்லாம் வந்து நான் பார்க்க வந்ததுக்கு சேர்ந்த மாதிரி கிழக்கு சைடில் உள்ள பக்கத்து தோட்டங்க. நாம் வந்து இப்போ அக்னி மூலையிலிருந்து ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம்.
எல்லாமே நல்லா வாழை பயிர் பண்ணிக்கிறாங்க, செவ்வாழை. அருமையான காடுங்க. இந்த ஏரியா வந்து தண்ணி பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கே தெரியும். அரக்கங்கோட்டை தடப்பள்ளி வாய்க்கால் தண்ணி பாயுதுனால உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த காட்டுக்கு சென்டர் பண் பண்ணி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஹெச்டி லைன் ஒன்று நடு காட்டுக்குள்ளே கிராஸ் ஆகி போகுதுங்க. அந்த ஒரு லைன் தான் போகுது. ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கு, இது சொந்த காட்டுக்கு, இந்த காட்டுக்குனுடைய சர்வீஸுக்கு பார்க்க போகுது ஒரு எல்டி லைனு. அதுவாக ஹெச்டி லைன் ஒன்று இந்த காட்டிலேருந்து கிராஸ் ஆகுதுங்க. இதெல்லாம் பக்கத்து காடுங்க. ஏரியா வந்து நல்லா இருக்குதுங்க, அருமையான ஏரியா. மண் பார்த்திங்கன்னாங்க இந்த களிமண் கலந்த கரிசல் மண் மாதிரிங்க. மண் நல்ல மண். இந்த கருப்பு மண் வந்து உங்களுக்கே தெரியும், நல்லா வெள்ளாமை வரும். மஞ்சள் வாழை எல்லாத்துக்குமே நல்லா வெள்ளாமை வரும். அதனால் மண்ணை வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நீர் வளமும் அதே மாதிரி தான், நீர் வளத்தையும் குறை சொல்ல முடியாது. ஒரு செவ்வக டைப்பில் நல்ல ஒரு நீளம் கொண்ட அகலம் வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே தான் வருங்களே, அவ்வளோதான் வருங்க. இந்த அகலம் கொண்ட ஒரு நீள வாக்கில் செவ்வக டைப்பில் இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ இது வந்துங்க இந்த கன்னி வாய்க்கால்னு சொல்கிறோம்ல, கொப்பு வாய்க்காலுங்க. அது நடு காட்டுக்குள்ளே மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையாக வந்து இந்த வாய்க்கால் போகுது. இது வந்து பொது வாய்க்கால். அடுத்த காட்டுக்கு தண்ணி போகிறதுனால இந்த வாய்க்கால் வந்து நாம் வாங்குறவங்க வந்து கம்பி வேலி போட்டாலும் இது விட்டுட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். இதையும் வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்படி இருக்குதுங்கிறத சொல்லிடணும்ல. அதுக்கு மேலே வந்து இந்த பக்கதியெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க இது நேந்திரம் வாழை பயிர் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கமெல்லாம் நேந்திரம் வாழை பயிர் பண்ணிக்கிறாங்க. அந்த பக்கம் வந்து முன்பகுதி நான் பார்த்தது வந்து செவ்வாழை, பழுத்தது நேந்திரம். காடு வெள்ளாமையெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. பக்கத்து காடும் பாருங்கள், வெள்ளாமையெல்லாம் அருமையாக இருக்குது. தாரெல்லாம் தேன் இது செவ்வாய் நேந்திரம் பாறை தாரெல்லாம் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக நல்லா ஒரு வித்து நல்ல ஒரு அவுட்டன் வந்துருக்குது. இப்படித்தான் இருக்குதுங்க காடு.
இப்போ வந்துங்க நம்ம அக்னி மூலையிலேருந்து நேராக வந்தோம் ஜலமூலைக்கு. இந்த இடத்துல வந்தோடனே ஜலமூலையிலேருந்து அப்படியே அந்த வாய்க்கால் ஓரமாக கொஞ்சம் கிராஸ் ஆகுதுங்க. ஜலமூலை குறுகுது. இப்படி இந்த எல்பிபி ஒன்று, அதாவது வாய்க்கால் தண்ணி, வாய்க்கால் தண்ணி போகுது. இந்த வாய்க்கால் வர்றதுனால இப்படி வந்து இந்த இடத்துல வந்து காடு வந்து ஜலமூலை சுருங்கி போகுது. இப்படி வளைஞ்சு நம்மளுக்கு வாயு மூலம் கொஞ்சம் இழுத்த மாதிரி போகுது. இப்படித்தான் அந்த காட்டினோட அமைப்பு இருக்குதுங்க. நான் ஆரம்பத்தில் வந்து வீடியோவில் நாலு மூலை கட்டாகாமல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு சொன்ன மீடியேட்டர் அப்படி சொன்னார். நேரில் வந்து பார்த்தா அப்படி இருக்குது. இப்படி தாங்க, இப்படி வந்து ஒரு மாதிரி சுருங்கி வந்து மறுபடியும் இப்படி வாயு மூலைக்கு போயிடுறேங்க. இதாங்க வாயு மூலை. வாயு மூலையிலிருந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலைக்கு ஒரே நேர் தாங்க. இந்த கரும்பு லாஸ்ட்டு கடைசிங்க, இங்கேருந்து பார்த்தா தெரியாது, இதே ஒரே நேர் தான். ஆனால் ஜலமூலம் மட்டும் கொஞ்சம் சுருங்கி வருதுங்க. இப்படி தாங்க இந்த காட்டினோட அமைப்பு இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. நான் கேட்டேன் ஒர்த்தான்னு. அதுக்கு வந்து என்னோடய கூட்டாளி மீடியேட்டர் என்னன்னாருன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கோடி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இதே road base cut cut road பேஸில், முதல்ல வீட்டிங்கில் ஸ்டா வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காட்டணும்ல கட் ரோடுங்க, அந்த ரோடு பேஸில் ஒரு கோடி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கரா விற்றுருக்குன்னு சொன்னார். இது வந்து பதினாறு அடி மண்ணு தளத்தில் ஒரு நூறு அடி தூரத்தில் உள்ள இருக்குது. ஒரு ரூபா சொல்கிறாங்க, ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. நிலம் வந்து வீடியோவில் பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, வந்து நேர்லேயே ஒரு வாட்டி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்புறம் காட்டுக்காரர்கிட்ட நம்ம நேரில் பேசிக்கலாம். பிடிக்கலைன்னா கூப்பிட வேண்டாங்க. இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடிக்கு நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உற்றார் உறவினர் நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஏதாவது நிலம் சம்மந்தமாக ஏதாவது தேவைப்பட்டால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு வீடியோ மணி ஆறு மணிக்கு மேலே ஒரு எட்டு மணிக்குள்ளே ஒரு வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். அதில் ஏதாவது பிடிக்குதான்னு பாருங்கள். பிடிச்சா கூப்பிடுங்க.
இப்போ நம்ம வந்துங்க வாயு மூலையிலிருந்து குபேர மூலைக்கு போயிட்டுருக்குறோம். ஒரே நேராக தான் போகிறோம். வீடியோ தான் அதிகமாகுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோதான் காட்டினோட அமைப்பு. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. ஏதாவது நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. அப்புறம் நமது அதாவது இந்த வீடு, வீட்டு மனை, கடை காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுற பட்சத்தில் நமது இன்னொரு சேனலான நம் நிலம் நம் வீடு அப்படின்னு ஒரு சேனல் இருக்குதுங்க. அந்த சேனல் யூடியூப்பில் போய் பாருங்கள். அந்த முதல்ல பார்த்தோம்ல அந்த வாய்க்கால் தான் அது. அந்த சேனலில் வந்து வீடு, வீட்டு மனை இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதில் பார்த்தா ஆரம்பித்து போட்டு விட்டுருக்குறேன். அதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதுலேயும் என்னோடய நம்பரே தாங்க, என்னோ என்னோடதே தான், கூப்பிடுங்க. அதையும் நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம். தேவைப்பட்டால் அதுலேயும் பண்ணிக்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, வீடியோ அதிகமாகுது. நன்றி, வணக்கம்.